mooligaithoranam எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். கிராமத்தில் Pongal டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாலை இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். எல்லார் வீட்டு வாசல்லையுமே இந்த மாலை கட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இந்த மூலிகை தோரணம். இதை எப்படி கட்டலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது பூளைப்பூ, இதை பூலாம்பூன்னு சொல்லுவாங்க. அடுத்தது மாவிலை, ஆவாரம்பூ, வேப்பிலை. இது நாலுத்தையும் வச்சு நம்ம ஒரு இப்போ மாலை ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு கயிறு எடுத்துக்கலாம். அதில் மா இலை, ஆவாரம்பூ, வேப்பிலை, பூளைப்பூ இப்படி மாற்றி மாற்றி வச்சு கட்டிக்கிட்டே வரலாம். பூளைப்பூவுக்கு இயற்கையிலேயே விஷக்கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. வேப்பிலை ஒரு கிருமி நாசினி. இந்த ஆவாரம்பூ மங்களகரமாக மஞ்சள் நிறத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அடுத்தது மாவிலை. மாவிலை வந்து நம்ம மரத்துலேருந்து பறிச்சிட்டாலுமே அது நமக்கு ஆக்சிஜன் கொடுத்துட்டே இருக்குமா. அந்த இலை காஞ்சி போனாலுமே நமக்கு ஆக்சிஜனை கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது மா இலை. அதனால தான் எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே மாவிலை வந்து ஒரு முக்கிய இடத்துல இருக்குது. மா இலை இல்லாத ஃபங்க்ஷனே இல்லைன்னு சொல்லலாம். மாலை கட்டியாச்சு. இந்த மாலையை நிலவாசல் முன்னாடி கட்டிடலாம். நம்ம நிலவாசல் முன்னாடி இந்த மாலை கட்டுறதுனால நம்ம வீட்டுக்குள்ளே தீய சக்தி வராமல் தடுக்குது. சுத்தமான தூய்மையான காற்று நமக்கு கிடைக்குது. இதன் மூலம் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிரியேட் ஆகும். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாலையை உங்கள் வீட்டு வாசல் முன்னாடி கண்டிப்பாக கட்டுங்க, நல்லதே நடக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.